ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Good morning. இங்கே பாருங்கள், நம்ம பின்ட்டு செல்லம் அக்காவோட லஞ்ச் பேக் மேலே ஏறி படுத்துக்கிட்டான். ஏன்னா அக்காவோட லஞ்ச் பேக்கை கொடுக்கலன்னா அக்கா ஸ்கூல் போக மாட்டான் இன்னைக்கு. பாப்பு இங்கே பாரு, உன்னோட லஞ்ச் பேக் மேலே ஏறி படுத்துக்கிட்டான் கட்டி பிடிச்சி.
என்ன யூனிஃபார்ம் போடுறது?
நீ லஞ்ச் எடுத்துகிட்டு போகலின்னா நீ ஸ்கூல் போக முடியாதுல்ல. அப்புறம் எவ்வளோ உஷாராக இருக்கிறான் பாரு உன் பட்டு பின்ட்டு குட்டி.
ஆ
ம் உனக்கு சப்போர்ட் பண்ணுறான் பாரு.
ஆ
அக்கா இன்னைக்கு ஸ்கூல் போகக்கூடாது, அதுக்கு என்ன பிளான் பண்ணணும்?
என்ன இன்னைக்கு போயே ஆகணுமா?
போயே ஆகணுமா?
இல்லை, ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடணும்னு பார்த்தா விட மாட்டேங்கிறாங்களே.
எக்ஸ்ட்ரா லீவ் விடுவோன்னு பார்த்தா அதுதான் உனக்கு. இங்கே பாரு, லஞ்சு பேக் எடுத்து வச்சுக்கிட்டான் பாரு. லஞ்சு கொடுத்தா தானே ஸ்கூல் போக முடியும்.
இல்லை, நான் ஸ்கூல் போக சொன்னால் கூட சந்தோஷமாக போய்க்குவேன். ஆனால் எக்ஸ்ட்ரா லீவ் விடாமல் போக சொல் போக சொல்லிட்டாங்க. அதான் நான் தாங்க முடியல.
பின்ட்டு டேய், அக்கா லஞ்சு பேக் எடுத்து வச்சுக்கிட்டியா? அக்காவுக்கு இன்னைக்கு லஞ்சு கொடுக்கறதில்ல அக்கா ஸ்கூல்.
வெரி குட் போய்டா.
ம் உனக்கு சப்போர்ட் பண்ணுறான் பப்பு, உனக்கு சப்போர்ட் பண்ணுறான் பின்ட்டு செல்லம். ம் ம் ஏண்டா பின்ட்டு, அக்கா ஸ்கூல் போகக்கூடாது நீ சேர்ந்து பிளான் பண்ணுறியா? ம் குட்றா லஞ்ச் பேக்கை குட்றா, லஞ்ச் பேக்கை குட்றா
ஆ, நீ தூங்கு, எனக்கு வேண்டாம். நீ நாளைக்கு கொடுத்தா போதும்.
அக்காவுக்கு. ஆ பின்ட்டு அக்கா லஞ்ச் பேக்கை குட்றா, அக்கா ஸ்கூலுக்கு போகணும், லஞ்ச் எடுத்துகிட்டு போகணும். ஏய் இங்கே பாரு, இவ்வளோ நாள் ம் கொடு கொடு.
அம்மா அம்மா விடுங்க அம்மா. ஆமாம், எனக்கு லீவோட ஹெல்ப் பண்ணுறேன்னு நீங்கள் இப்போ பிடுங்குறீங்க அதையும்.
எப்படி லீவோட ஹெல்ப் பண்ணுறான்?
லஞ்ச் பேக்கை பிடிங்கிட்டா இருக்கு, லஞ்ச் பேக் கிடையாது.
ஆ நாங்கள் வேறு பேக்கில் போடுவோமே லஞ்சு.
அது பண்ணுறீங்க? எனக்கு இந்த பேக் தான் வேணும்.
ஆ ஏண்டா பின்ட்டு பட்டுக்குட்டி, நாங்கள் இந்த பேக்கில் போடுவோம், இந்த பேக்லேயே தான் போடுவோம்.
எனக்கு இந்த பேக் தான் வேணும்.
ம்
ஆ ஒன்று சோறை கட்டினா போதும், எனக்கு வந்துடும்.
ம் நாங்கள் ஸ்கூல் பேக்குள்ளேயே போட்டு விட்டுறோம் விடு. ஆ இந்த பேக்லேயும் போடலை, அந்த பேக்லேயும் போடலை. ஏண்டா பின்ட்டு, உங்கள் அக்காவை இன்றைக்கி அனுப்பாமல் விட்றது இல்லைடா ஸ்கூலுக்கு. பின்ட்டு
எக்ஸ்ட்ரா இருந்தால் லீவ் விட்டு போடுறேம்மா, மனசே ஆகலை.
ம் முடியாது முடியாது முடியாது. நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் முடியாது, நடக்கவே நடக்காது. நாங்கள் ஸ்கூல் அனுப்பாமல் விட்றதில்ல.